Hi friends, welcome to Jaya's Garden. எல்லோரும் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்ருப்பீங்க, நியூஸ் 18 வெப்பில் வரும்னு சொன்னீங்களே, இன்னும் வரலையேன்னு. வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டாங்க. பட் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னாக்கா, 2 டேஸில் வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேற்று அப்படி சொன்னாங்க. ஸோ நம்ம வந்து நாளைக்கு அல்லது அதாவது இந்த வீக்குக்குள்ளே நம்ம வரும்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். வந்தோடனே நான் கண்டிப்பாக வந்து சேனலில் அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இப்போ எதுக்காக இந்த பதிவு அப்படின்னாக்கா, ஒரு சந்தோஷமான செய்தி உங்ககிட்ட நான் சொல்ல போகிறேன். இந்த இயரில் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மருதாணி மாத இதழுடைய ஆசிரியர் வந்து நம்மக்கிட்ட பேசினாங்க. அவங்க வந்து அவங்களோட அது வந்து ஒரு புத்தகம், மாத இதழ். அது வந்து கேரளாலேயும் தமிழ்நாட்டிலையும் வலம் வரக்கூடிய ஒரு மாத இதழ். அந்த இதழில் நம்மளுடைய மாடித்தோட்டம் பற்றி வந்து அவங்க பதிவிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக நம்மளை வந்து பேட்டி எடுக்கிறதுக்காக வரேன்னு சொல்லியிருக்காங்க. பிப்ரவரி மாதத்தில் நம்ம வெளியிடுற மாதிரி நான் உங்களுக்கு எப்போ ஃப்ரீ டைம்னு சொல்லுங்கள், அப்போ நான் உங்களை வந்து பார்க்குறேன். பட் அவங்க வந்து இந்த லீவ்லேயே சொல்லியிருந்தாங்கன்னா இந்த லீவ்லேயே கூட ஒரு நாள் டைம் கொடுத்துருந்துருக்கலாம். பட் அவங்க இன்றைக்கி தான் இப்போ தான் ஃபோன் பண்ணி சொன்னாங்க. ஸோ இந்த லீவில் கொடுக்க முடியுமா என்னென்னு டைம் கொடுக்க முடியாதுன்னு ஒரு நாள் தான் இருக்குது. ஸோ நம்ம அடுத்து ஏதாவது ஒரு இந்த ஜான்வரியில் நமக்கு ஏதாவது லீவு வந்துச்சு அப்படின்னாக்கா அவங்க பேட்டி எடுக்கிறதுக்கு நம்ம டைம் கொடுப்போம். ஸோ அது வந்து பிப்ரவரி மாதத்தில் நம்மளோட ஃபோட்டோ, நம்ம மாடி தோட்டத்தினுடைய ஃபோட்டோவோட ஒரு பக்கத்துக்கோ ரெண்டு பக்கத்துக்கோ வந்து அந்த புத்தகத்தில் நம்ம வந்து பேட்டி வந்து வெளிவரும். அதை வந்து கண்டிப்பாக அந்த மருதாணி மாத இதழை நம்முடைய சப்ஸ்கிரைபர் அத்தனை பேரும் வாங்கி அதை படிக்கணும் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட நான் கேட்டுக்கிறேன். ஓகேங்களா? பை. இந்த சந்தோஷமான செய்தி உங்ககிட்ட சொல்லலைன்னா எப்படி முதல்ல, அதனால தான் சொல்லிட்டேன்.